பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 14.03.2025 மாசி மாதம் 30ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். கடல் கடந்து செல்லக்கூடிய பிராப்தம், உள்ளூர் வெளியூர் தனிப்பட்ட முறையில் பயணங்கள் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். புதிய அறிமுகங்கள் மனதில் தெளிவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றமும் ஏற்படும். பிள்ளைகளுக்கு நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு ஏற்படும். மனதுக்கு பிடித்த பொருள் சேர்க்கை குறிப்பாக பெண்களுக்கு ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு பெரிய ஏற்றமும் பெரிய நம்பிக்கையும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகளுடன் மட்டும் மனமிட்டு பேசுவது நன்மையான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மிதுனத்திற்கு மதியத்திலிருந்து படிப்படியாக அதற்குண்டான நல்ல செய்திகள் ஒன்றன் பின் ஒன்றாக மாறுவதற்குண்டான இணக்கமான சூழ்நிலை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தைரியம், நம்பிக்கை, புது உணர்ச்சி, புதியதாக இருந்த பதட்டமெல்லாம் குறையக்கூடிய அமைப்பு, எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை, ஏற்றத்திற்குண்டான அனுகூலமான சூழ்நிலை, எடுத்த காரியத்தில் ஜெயம், கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய இனிமையான சூழ்நிலை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். வாகனங்களில் பதட்டமில்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்குறது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விற்பது வாங்குவது போன்ற விஷயத்தில் பதட்டமில்லாமல் இருப்பது அனுகூலமான சூழ்நிலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் ஏற்படக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளுடைய நீண்ட நாள் குறை ஒன்று தீரக்கூடிய காலகட்டம். தொழில் ரீதியாக அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றமும் நம்பிக்கை ஏற்படுத்தும். மேலதிகாரிகளுடைய பிரச்சனைகளும் உங்களுக்கு இருந்த மனத்தாங்களும் தீரக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பதட்டமில்லாமல் இருப்பதும் முன்னேற்றத்திற்குண்டான அமைப்பும் தொழில் ரீதியாக தகாத ஒரு முடிவை எடுப்பது தேவையில்லாத பாதிப்பை ஏற்படுத்தும். அவசர கதியில் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒரு முடிவு எடுப்பது பிரச்சனைகளை அதிகப்படுத்துமே தவிர குறைக்காது. குடும்பத்தாருடன் கலந்து ஆலோசிக்காமல் தொழில் ரீதியான பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். அனுகூலமும் சந்தோஷமும் அதி அற்புதத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முதலீடுகள் வரவேற்கத்தக்க அமைப்பை ஏற்படுத்தும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தருவதற்குண்டான அனுகூலத்தை உங்களுக்கு வழிகாட்டும். வராத பணங்கள் வரக்கூடிய பிராப்தம். முதலீடுகளுக்கு தயாராகி கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம், நம்பிக்கை, எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம், உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஆவேசமில்லாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் யோக பலத்தையும் நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் பெறுவார்கள். படிப்படியாக மாலையிலிருந்து நல்ல செய்திகள் தொழில் ரீதியாக கிடைக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மதியம் 1:27 வரை சந்திராஷ்டிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். மதியம் 1:28 சந்திராஷ்டிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய காலகட்டம். வாகனங்களில் பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நம்பிக்கைக்கு ஊற்றாக விளங்கும். வேற்றுமொழி மனிதர்கள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அதீத கவனம். மாலையிலிருந்து யாராவது குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிப்பார்கள். நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் அதில் அவர்கள் வெற்றி ஏற்படுவார்கள். கணவனாக இருந்தாலும் மனைவியிடத்தில் அதிக அக்கறையும், மனைவியாக இருந்தாலும் கணவனிடத்தில் அதிக அக்கறையும். வெளியிடம், தொழில், வியாபாரம், படிப்பு, மற்ற விஷயங்களெல்லாம் சாதகம். குடும்பத்தில் மிக கவனம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.